ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்னைய ரெசிபி வெஜ் ரோலுங்க. வெஜ் ரோல் வந்து நான் எப்படி சிம்பிளான முறையில் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது செய்முறை பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள், கோதுமை மாவு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, எள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். காரத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கோதுமை மாவில் காரத்தூள் வந்து சேர்த்துருக்கிறது சாப்பிடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் காரமாகவும் சாப்பிட்ற டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம ஜீரகம் சேர்த்துருக்கோம், ஜீரகம் வந்து நல்லாவே டைஜஸ்ட் ஆகும். அதனால் ஜீரகம் கண்டிப்பாக வந்து கோதுமையில் சேர்த்து பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ மாவு பிசையும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்பவும் இலகலாகிடும் மாவு. கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டு மேலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா தடவி எடுத்து வச்சிடலாங்க. மாவு வந்து அப்போ தான் ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ மாவு நல்லா ஊறிட்டு இருக்குங்க. அதுக்குள்ளே வெஜிடபிள் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கோஸ் வந்து நல்லா துருகி எடுத்து வச்சுருக்காங்க. கேரட் கொஞ்சம், ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம், வெங்காயமும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம், ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க. ஸ்வீட் கார்ன் வந்து ஒரு ஆஃப் ஆயில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வெஜிடபிள் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடாயில் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க, போடணுன்ற அவசியம் இல்லை. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாமே அதையும் போட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் வேகணும் அப்படின்றதில்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். நம்ம மறுபடியும் இதை வந்து ஆயிலில் போட்டு எடுக்க போகிறோம். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு மட்டும் நம்ம போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா காய்கறியும் ஒன் பை ஒன்னாக போட்டு எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கிறேன்.
ஸ்வீட் கார்ன். இப்போ ஸ்வீட் கார்ன் சேர்க்கும் போது அந்த உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சுங்க. காரமாகவும் இருக்கும், கொஞ்சம் லைட்டான இனிப்பும் இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்வீட் கார்ன் சேர்த்திங்கன்னா. குடமிளகாய் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரத்தூள் ஒரு ஸ்பூன். நம்ம எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு காரத்தூள் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்காங்க. இப்போ ரொம்ப சின்ன பசங்களுக்கு கொடுக்குறீங்கன்னும் போது வெறும் மிளகுத்தூள் மட்டுமே போதும். இப்போ டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்றதுனால இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி கலந்து இறக்கிடலாம். இப்போ இது வதங்கினது போதும். இது நல்லா ஆறின பிறகு இந்தமாரி நல்லா ஒரு உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டப்பிங்கும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ கோதுமை மாவு நல்லா சாஃப்டாக ஊறி போச்சுங்க. இது நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ கோதுமை மாவு வந்து ரொம்ப மெலிசாக திரட்டிடக்கூடாதுங்க, கொஞ்சம் மொத்தமாகவே திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கத்தியால் கட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு மாவு வந்து நல்லா அழுத்தமாக இருக்கணுங்க. ரொம்ப இலகலாக இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு ஒட்டி ஒட்டிட்டு வரும். அதனால் நல்லா திக்னஸாக தான் இருக்கணும் மாவு. இப்போ கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஸ்டப்பிங்கை வச்சு ரோல் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பேஸ்ட்டு மாதிரி கோதுமை மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதில் வச்சு ஒட்டிட்டோம்னாக்கா பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இதையே நம்ம வந்து சமோசா மாடல்லையும் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வச்சுக்கலாங்க. இப்போ இதுவே உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டப்பிங் தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு அதிலே டிசைன் வேணும் அப்படின்னா கூட நம்ம ஃபோர்க் வச்சுருப்போம். அதெல்லாம் ரெண்டு சைடும் அப்படியே நம்ம டிசைனுக்காக வச்சு அழுத்தினோன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி சாக்லேட் மாதிரி ஆகிடும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரியும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா வர நேரத்துக்கு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து உடனே கொடுத்தோம் அப்படின்னா சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கு. பாருங்கள், எல்லா ரோலுமே நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சிங்க. ரொம்பவும் ஹை ஹீட்டில் போட்டுற வேணாம், கொஞ்சம் மிதமான சூட்டில் போடுங்க. சிம்மில் வச்சு வேக வைங்க. உள்ளே இருக்கக்கூடிய மாவும் வந்து வேகணும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான வெஜ் ரோல் ரெடிங்க. சாப்பிட்றதுக்கு அந்த மசாலா வாசனையோடு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ பசங்க நம்ம ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ ஆயிலில் பொரித்து எடுத்து கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுங்க. அவ்வளோ நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. இது பெரியவங்களே கூட ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும்போது கண்டிப்பாக இதை நம்ம செய்து வச்சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா பெரியவங்களே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. இப்போ இதில் ஸ்டஃபிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்காங்க. இதில் சோடா மாவோ மற்றது உடம்புக்கு கெடுதலான விஷயங்கள் எதுவுமே இதில் ஆட் பண்ணவே இல்லை. அதனால் தாராளமாக குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தானதும் கூட. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், மேலே நல்லா ஸ்க்ரிஃபியாக அவ்வளோ நல்லா இருந்தது. சாஸு தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.